அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் வரப்போகிற தீபாவளி ஸ்பெஷலாக ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஓமப்பொடி, அரிசி மாவு வச்சு ஓமப்பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம செய்ய போகிற ஓமப்பொடி பச்சரிசி மாவு வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு 2 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நைஸாக இருக்கிற ஜல்லாடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே ஜலிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இது கூட நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்க்கணும். அதுக்கு நம்ம பச்சரிசி மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்குங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலையும் ஓமத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஜல்லாடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கலாம். நைஸாக இருக்கிற ஜல்லாடை வச்சுக்குங்க, அதில் சேர்த்துக்குங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஜலிச்சதுக்கப்புறம் இந்தளவுக்கு கப்பி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து கீழே கொட்டிடுங்க. இப்போ ஜலிச்சு எடுத்த மாவு கூட அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. மாவில் எல்லா பக்கமும் உப்பு படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. மாவை இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் ஊற்றிக்குங்க. நான் எண்ணெய் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை மாவில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் டைரெக்டாக அப்படி கையை வச்சிடாதீங்க. எண்ணெய் மேலே இப்படி மாவை தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விடுங்க. எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்போ நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். நான் பிசைஞ்சிட்டு எந்த பக்குவத்தில் பிசையணும்னு காமிக்கிறேன். அந்த பக்குவத்தில் மாவை பிசைஞ்சிக்குங்க. இப்போ பாருங்கள், பிசைஞ்ச மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். இந்த பக்குவத்தில் மாவு பிசைஞ்சு எடுத்துங்க. ரொம்ப லூஸாக பிசைஞ்சிங்கன்னா ஓமப்பொடி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதே சமயம் ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டாலும் குழாவில் போட்டு புழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த பக்குவத்தில் மாவு பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஓமப்பொடி வச்சு எடுத்துக்குங்க. இப்போ முறுக்கு குழாவை சுற்றி எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு மாவு கொஞ்சமாக எடுத்து சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்குங்க. உருட்டின மாவை முறுக்கு அச்சுக்குள்ளே வச்சிடலாம்.
நம்ம டைரெக்டாக தான் எண்ணெயில் அப்படி புழிஞ்சு விட போகிறோம். நான் ஏற்கனவே எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாக இருக்கணும். எண்ணெய் சூடான உடனே அடுப்போட தீயை கம்மி பண்ணிவிடுங்க. நல்லா புழியறதுக்கு அனல் அடிக்கும், கஷ்டமாக இருக்கும். ஓமப்பொடி எண்ணெயில் புழிஞ்சதுக்கப்புறம் அடுப்போட தீயை ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. ஜாஸ்தியாக வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அப்படியே ஜல்லிக்கரண்டி வச்சு மெதுவாக திருப்பி விட்டுருங்க. இது ரொம்ப நேரம் வேகாது, 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஓமப்பொடி நல்லா வெந்துடுச்சு. எண்ணெயோட சலசலப்பும் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து அப்படியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள மாவுலேயும் ஓமப்பொடி புழிஞ்சு எடுத்துக்குங்க. அதே எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். ஓமப்பொடியோட பொரித்த கருவேப்பிலை சேர்த்து சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். இப்போ பொரித்த கருவேப்பிலையை அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். நல்லா அருமையான டேஸ்ட்டில் ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சி. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடியது. நீங்களும் இந்த தீபாவளிக்கு மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.